வணக்கம் எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க இப்போ பார்க்குற ப்ராபர்ட்டி பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா பத்து செண்டு நாலு ஏக்கரா பத்து செண்டில் ஒரு போரு ஃப்ரீ சர்வீஸ் எல்ஹெச்பி தனி கிணறு எல்லாமே இருக்குதுங்க நாலு ஏக்கரா பத்து செண்டு சொல்லும் விலை ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்சம் அப்போ செண்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க அது வந்து பேசிக்கலாம்ங்க பேசி நெகோசியபிள் பண்ணிக்கலாம் ஒன்றும் பத்து சொல்கிறாங்க ஒரு ஏக்கரின் விலை கம்மி பண்ணி பண்ணிக்கலாமுங்க சருவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சருவு காடாக வந்துடுதுங்க தென்னை மரம் முப்பத்தஞ்சு தென்னை மரத்தோடு இருக்குதுங்க நீங்கள் வாங்கி என்ன விவசாயம் பண்ணணுனாலும் பண்ணிக்கலாமுங்க இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இங்கே வர்ற மாதிரி இருந்துன்னா மதுக்கரை நாச்சி வலைமலையாக வந்து பாறை கட்ட இருக்குதுங்க இது பாறை தாண்டந்தி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டருங்க வருது பெரிய மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க இது சொல்லும் விலை ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா ஏக்கரா கேட்குறாங்க நெகாஸ்டபுள் ஆகுங்க இது யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள் அருமையான ப்ராபர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாமங்க நல்லா இருக்குது கிழக்கு செலவுக்காடு ஒரு போர் ஃப்ரீ சர்வீஸு கிணறு எல்லாமே இருக்குதுங்க வேறு எந்த ப்ராபர்ட்டி வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள்